TNUSRB நடத்தக்கூடிய எஸ் எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான பாடத்திட்டம் TNUSRB வெப்சைட்டில் இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்க. இப்போ நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிலபஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. இந்த வீடியோ தொகுப்பில் இந்த சிலபஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், அதே மாதிரி அகாடமி போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமா, டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், சேம் டைம் நம்மளுடைய மைனஸை எப்படி ப்ளஸ் ஆக்கணும், அதே மாதிரி ப்ளஸ்ஸை இன்னும் எப்படி ப்ளஸ் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாம் மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் வந்து இருக்காது. கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய அரை மார்க் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். TNUSRB நடத்தக்கூடிய எஸ் எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான பாடத்திட்டம் TNUSRB வெப்சைட்டில் இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்க. அந்த சிலபஸை பொறுத்த மட்டும் இன்டெப்த்தாக இல்லாமல் மேலோட்டமாக ஜென்ரல் ஸ்டடீஸ்னால் என்ன, அதே மாதிரி பாலிட்டி, எக்கனாமிக் இந்த மாதிரி காமனாக கொடுத்துட்டாங்க. ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் என்ன என்ன டாபிக் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் பொதுவாக வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிலபஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ தொகுப்பில் இந்த சிலபஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், அதே மாதிரி அகாடமி போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமா, டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், சேம் டைம் நம்மளுடைய மைனஸை எப்படி ப்ளஸ் ஆக்கணும், அதே மாதிரி ப்ளஸ்ஸை இன்னும் எப்படி ப்ளஸ் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிலபஸை பார்க்கும்போது நார்மலாகவே வந்து ரெண்டு எக்ஸாம் உண்டு. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, இன்னொன்று மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. அப்படி நம்ம தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. இது வந்து காமனாகவே வந்து எல்லாருக்குமே தெரியும். இது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தோம் அப்படின்னாலே ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி மெயின் எக்ஸாமுக்குமே நம்ம தமிழ் தகுதி தமிழ் தகுதி தேர்வு படிக்கும்போது ஈஸியாக வந்து மார்க் வந்து எடுத்துடலாம். ஓகேவா? அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க. ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸில் தான் வந்து கோட்டை விட்டுருவோம் கோட்டை விட்டுருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சிலபஸில் ஜென்ரல் நாலேஜ், அதாவது ஜிகே அப்படின்னு பார்த்தோம்னா ஜிஎஸ் சயின்ஸுன்னு பார்க்கும்போது physics, chemistry, biology, diet and nutrition, environmental science, இது எல்லாம் சேர்த்து சயின்ஸு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா history, geography, economic, Indian polity, இது எல்லாமே வந்து ஹிஸ்ட்ரியில் வந்துடும். அதே மாதிரி கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் இது எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது. அப்போது டே டு டே லைஃப்பில் நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக வந்து ஆளுநருக்கு எதிராக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போச்சு. அந்த கேஸில் வந்து முதல்வர் வந்து பல்கலைக்கழக வேந்தராக வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ அதனுடைய அரசியலமைப்பு விதி என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். இது எல்லாமே வந்து இந்திய அரசியலமைப்பு, அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேரில் வந்து கவர் ஆயிரும். அதே மாதிரி இதுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை நல்லா கவர் பண்ணி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டயட் அண்ட் நியூட்ரிஷன் இருக்குது அப்படின்னா, அதாவது உடல்நலம் மற்றும் நோய்கள் மருந்துகள் இருக்குது அப்படின்னா, ஆரோக்கியம் இருக்குன்னா ஆறாம் வகுப்புல இருந்து டுவெல்த் வரைக்கும் என்ன என்ன லெசன்ஸ் இருக்குது, என்ன என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கும்போது ஈஸியாக கவர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிட்டி, ஜியாகிரபி, எக்கனாமிக், ஹிஸ்ட்ரி இதுவுமே வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள மிக முக்கிய மிக முக்கியமான லெசன் மட்டும் படித்தா போதுமானது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாம் மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் வந்து இருக்காது. கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய அரை மார்க் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நூற்றி நாற்பது வினாக்கள் இருக்குது, எழுபது மார்க் வந்து நம்ம ஸ்கோ எடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து நம்ம பார்த்து பார்த்து போடுற மாதிரி இருக்கும். ஆன்சர் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா அகாடமி போனால் தான் பாஸ் பண்ண முடியுமா, நான் வந்து வீட்டில் இருந்து படிச்சுட்டு இருக்கேன், டெஸ்ட் பேஜ் மட்டும் ஒரு ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாமா, பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து செல்ஃபாகவே படித்து ஒரு ஆன்லைனில் ஒரு டெஸ்ட் போட்டு பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அகாடமி போயிட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. வீட்டில் உட்காந்து படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அகாடமியில் முப்பதாயிரம் இருபதாயிரம் கொடுத்துட்டு அங்கே இப்போ போனால் மட்டும் பாஸ் பண்ண முடியாது. அங்கே போனாலும் ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், எங்கே இருந்து படித்தாலுமே நீங்கள் ப்ராப்பராக படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து இம்பார்ட்டன்ஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா கொஸ்டின் வந்து எப்படி வேணால் எங்கே இருந்து வேணால் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளவுதான் படித்தாலுமே ஒரு கொஸ்டினை நம்ம டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம், நம்ம எப்படி படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த சிலபஸில் உள்ள டாபிக் எல்லாமே வந்து நீங்கள் நல்லா படிக்கிங்க அப்படின்னா நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் அமிலங்கள், காரங்கள், அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான சேர்மங்கள், அப்புறம் ஆசிட் பேஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கும்போது இது எல்லாமே வந்து நமக்கு மார்க் வந்து ஸ்கோர் பண்ணும். ஓகேவா? அதே மாதிரி பயாலஜி அப்படின்னு பார்க்கும்போது மரபியல்னா என்ன, மனித இனப்பெருக்க மண்டலம்னா என்ன, விலங்கு இனப்பெருக்க மண்டலம்னா என்ன அப்படின்னு படிக்கும்போது எல்லாமே வந்து நம்ம நல்லா இன்டெப்த்தாக படிக்கணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மேக்ஸில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கிறது எடுக்கிறது வந்து மேட்ரு கிடையாது. ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாருமே வந்து மேக்ஸ் நல்லா போடுறாங்க. ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸில் யார் நல்ல மார்க் போடுறாங்களோ அவங்க தான் வந்து யூனிஃபார்ம் வந்து போட முடியும். ஓகே, அதே மாதிரி சார் எனக்கு வந்து பிசிக்கல் வராது, நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு நான் பிசிக்கலில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் மார்னிங் உட்காந்து நல்லா படிங்க, ஆஃப்டர்நூன் உட்காந்து நல்லா படிங்க. ஆனால் ஈவினிங் வந்து உங்களுக்கு எந்த டைம் பெட்டராக இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங்கோ ஈவினிங்கோ ஏதாவது ஒரு டைமில் வந்து ரன்னிங் போகிறது, லாங் ஜம்ப் பண்ணுறது, ரோப் ஏறுறது, லாங் ஜம்ப், ஹை ஜம்ப், இந்த மாதிரி ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணுங்க. இது வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்து கொடுக்கும். அப்படி இல்லை நான் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண பிறகு தான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னா அது வந்து உங்களோட சாய்ஸு. பட் என்னுடைய ஒரு சஜஷன் என்ன அப்படின்னா, படிக்கும் போதே பிசிக்கல் பண்ணும்போது இன்னுமே வந்து பெட்டராக ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஷார்ட் டைமில் வந்து அடுத்து பிசிக்கல் வந்து கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அப்போ நம்ம ஹெல்த் வந்து ஒத்துழைக்கும், ஒத்துழைக்காமலும் போகும் போகும். ஆனால் இப்போ இருந்தே நம்ம பண்ணும்போது நம்ம பாடி வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிரும். நம்ம பாடி எதுக்கு அடாப்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, நம்ம எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஃபோக்கஸ் வந்து கிடைக்கும். அதனால இந்த சிலபஸை பார்த்துட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். ரொம்ப போல்டாக தைரியமாக என்னால் மட்டும்தான் முடியும், நான் நல்ல மார்க் எடுப்பேன், ஸ்கூல் புக்கை மட்டும்தான் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய அகாடமியில் வந்து ஏன் புக்கை வாங்கி படிங்க, இந்த புக்கை படிங்க, அந்த புக்கை படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் வந்து நீங்கள் ஒரு அறநூறுவா ஆயிரரூவா கொடுத்து புக்கை வாங்கி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்கூல் புக்கை அப்படியே காப்பி பண்ணி தான் அங்கே வந்து பேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் ஸ்கூல் புக்கை நல்லா படிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் வந்து அந்த புக்கு படிப்பேன் இந்த புக்கை படிப்பேன் அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்படி தான் ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. அதனால எஸ்ஏ எக்ஸாம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கை நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து தமிழ் தகுதி தேர்வும் பாஸ் பண்ண முடியும், மெயின் எக்ஸாமும் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக எஸ்ஐ ஓப்பன் கோட்டாவுக்கு வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் டெய்லியுமே வந்து ஜென்ரல் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா கொஸ்டினுமே வந்து அப்டேட் பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலி டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் science, maths, economic, polity, history இது எல்லாம் சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான கொஸ்டின் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் தாராளமாக வந்து ஃப்ரீயாகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லா வந்து செப்பரேட் அப்டேட் ஆகும். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து காமனாக ஓப்பன் கோட்டாக்கு என்ன இருக்கோ அதுவே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் மேட்ரு. சிலபஸை பார்த்து நீங்கள் ஒரியெல்லாம் பண்ண வேண்டாம், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எப்படி பார்க்கிங்க அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஓகேவா? சிலபஸை ஈஸியாக பாருங்கள், ஸ்கூல் புக்கை படிங்க, நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஒன் ஹவர் படிக்கிங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஒன் ஹவர் வந்து வேறு ஏதாவது டாபிக் படிங்க. அப்படி மாற்றி மாற்றி படிக்கும்போது மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமில் நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ தன்னம்பிக்கையோடு படிங்க, யாரையுமே நம்பாதீங்க, உங்களை நீங்கள் நம்புங்க.